பிப்ரவரி இருபது இந்த டேட்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்க பண்ணக்கூடிய ஃபன்னான ஏஐ கண்டென்ட்லாம் உங்க லைஃபே பாதிக்க போகுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா டெக் ஜெயன்ட்ஸ் ஆன Sam Altman, Sundar Pichai, Jensen Huang இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு வந்து இதுதான்டா ஃபியூச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மறுபக்கம் கவர்மெண்ட் வந்து உங்க எல்லாருக்கும் மூணு மணி நேரம் தான் டைம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா வார்னிங் தந்திருக்காங்க. ஸோ இந்த வார்னிங் யாருக்காக? நீங்க ஒரு யூடியூபரா, இல்ல இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரா, இல்ல நார்மலான ஒரு ஸ்டூடெண்ட் வெறும் ஏஐ டூல் மட்டும் யூஸ் பண்றீங்களா? அப்ப அந்த வார்னிங் உங்களுக்காக தான். ஏன்னா இதுக்கு மேலேயும் நம்ம டீப் ஃபேக் இல்ல ஏஐ கண்டென்ட் வச்சு விளையாடினது போதும் அப்படின்னு கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால உங்க அக்கௌண்ட் பாதிக்கப்படுமா, இல்ல உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ மைசெல்ஃப் சூரியகிருஷ்ணா, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Axeborn Vision. First let's talk about the good news. So February பதினாறுல இருந்து பிப்ரவரி இருபது வரைக்கும் India A I Impact Summit twenty twenty சிக்ஸ்ங்கிறது நம்ம இந்தியாவில் நடக்குது. இது ஒரு சாதாரணமான ஈவெண்ட் இல்லை கைஸ். ஃபார் the first டைமா குளோபல் சவுத்லேயே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ இதுக்காகவே நம்ம ஓப்பன் ஏஐயோட சிஇஓ சாம் ஆல்ட்மேன், கூகுளோட தலைவர் சுந்தர் பிச்சை அண்ட் எல்லாரோட கம்ப்யூட்டர்லையும் வந்து குடியிருக்கக்கூடிய என்விடியாவோட சிஇஓ ஜேசன் ஹுவாங்கும் வந்திருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எதுக்கு இந்தியா வந்துடணும்? ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒன்று இந்தியாவோட டேட்டா, இன்னொன்று இந்தியாவோட டேலண்ட். ஸோ நம்ம சென்னை அண்ட் பெங்களூர் பசங்க எப்படி டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்னு நமக்கு தெரியுமோ அதே மாதிரி அவங்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, இனி ஏஐயோட ஃபியூச்சரே இந்தியா கையில தான் இருக்குன்னு. ஸோ இது மட்டும் இல்லாமல் கைஸ், இன்னும் நிறைய ஏஐக்கான புது புது டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், இல்லை புது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. And if you are student வாட்சிங் this, I T ஜாப்ஸ்ல பெரிய ஒரு பூம் ஆக போகுது. ஸோ மெயினாக ஏஐ டெவலப்மெண்ட் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. ஓகே கைஸ், செலிப்ரேஷன் முடிஞ்சது. இப்போ ரியாலிட்டிக்கு வருவோம். Why the government is suddenly strict அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக நம்ம ஏஐ டீப்ஃபேக்ஸ்ல நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ராஷ்மிகா மந்தானோட அந்த இஷ்யூ உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் நிறைய வந்து வாய்ஸ் குளோனிங் பண்ணி நிறைய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து ஏஐயை மிஸ்யூஸ் பண்றது ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய ஜாஸ்தியானதும் நம்ம எல்லாம் கண் கூட பார்க்கலாம். ஆனா இதெல்லாத்தையும் நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிப்ரவரி இருபதுக்கு அவங்களுடைய அந்த புது சட்டங்களை ரொம்ப தீவிரமா வந்து லான்ச் பண்ண போறாங்க. இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு மெயினான விஷயம் இருக்கு. ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, the three hour take down. So இந்த த்ரீ ஹவர் டேக் டவுன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இது வரைக்கும் நம்ம யாராவது ஒரு டீப் ஃபேக் வீடியோ வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வீடியோ போய் ரிப்போர்ட் பண்ணுவோம், இல்ல சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். பல நாள் அவங்க வந்து அதை வந்து பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணி அது அப்படி டீப் ஃபேக்கா இருந்து ஆமா அப்படின்னா ரிமூவ் பண்ணுவாங்க, இல்லாட்டி அது ரிமூவ் பண்ணாம அப்படியே கிடக்கும். ஆனா இதுக்கு மேல அப்படிலாம் பண்ண முடியாது. இதுக்கு மேல யாராவது இந்த மாதிரி இது ஏன் டீப் ஃபேக் பண்ணிருக்காங்க, இந்த ஏஐ வந்து என்னை மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா வித்தின் த்ரீ ஹவர்ஸ் இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், இல்ல ட்விட்டரா இருக்கட்டும், அதை வந்து ரிமூவ் பண்ணி ஆகணும். அப்படி ரிமூவ் பண்ணல அப்படின்னா அந்த சோசியல் மீடியா மேல லீகலான ஆக்ஷன் இந்தியா சைட்ல இருந்து எடுக்கப்படும். ஸோ இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, zero tolerance of impersonation. So இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ஃபேமஸான ஒரு செலிபிரிட்டி எடுத்து அவங்க ஃபேஸை யூஸ் பண்ணி ஏஐல நீங்க ஏதாவது ஒரு வீடியோ பண்றீங்க, பண்ணி அதை வந்து ஃபன்னுக்கு தான் பண்ணேன், இது ஒரு பேரடி அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னாலும் அதுல ஏதாவது மிஸ்இன்ஃபர்மேஷன் பரவி இருந்தால் அதுவும் கிரைம் தான், அதுக்கு மேலேயும் கேஸ் எடுக்கப்படுமாமா. ஸோ இது வரைக்கும் நீங்க ஏதாவது ஃபன்னா ஏஐ எல்லாம் பண்றீங்கன்னா இப்பவே ரிமூவ் பண்ணிருங்க, இல்ல அது ஏஐ ஜென்ரேட் டேகை போட்டுருங்க, இல்லாட்டி கண்டிப்பா ஆப் இருக்கு. இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி ஏஐல ஃபன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்து என்ன அப்படிங்கறத பார்ப்போம். இப்போ உங்க எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு டவுட் வந்திருக்கும், ப்ரோ நான் இந்த மாதிரி ஏஐ கண்டென்ட் யூஸ் பண்ணியிருக்கேன் ப்ரோ, அப்போ என் சேனலை பேன் பண்ணிடுவாங்களா, இல்லை என்னோட அக்கௌண்ட்டை வந்து அவங்க தடை பண்ணிடுவாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பேனிக் ஆகாதீங்க, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க கட்டாயமா இன்னொரு விஷயம் பண்ணி ஆகணும். ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேண்டட்ரி லேபிளிங். ஸோ அது என்னன்னா, நீங்க ஒரு ஏஐல ஒரு தம்ப்நெயிலா இருக்கட்டும், இல்ல ஏஐல ஒரு போஸ்டரா இருக்கட்டும், இல்ல ஒரு ரீல்ஸா இருக்கட்டும், நீங்க அப்படி ஏஐல என்ன பண்ணாலுமே this image was generated by ஏஐன்னு போடணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க இப்போ யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஆல்டர்ட் கண்டென்ட் காட்டும். ஸோ வந்து நீங்க ஏஐல பண்ணி யாராவது ஃபேஸ் ஆல்டர் பண்ணியிருந்தாலோ இல்லை வேற ஏதாவது வேலைகள் அதில் பண்ணியிருந்தாலோ அதுல நீங்க அந்த ஆல்டர்ட் கண்டென்ட்டை ஓகே கொடுக்கணும். அதே மாதிரி இன்ஸ்டாலையும் வந்து இப்போ ஏஐ லேபிள் வந்து காட்டுறது எல்லா போஸ்ட்லையுமே அவங்களே கேட்குறாங்க, இது ஏஐ இருக்கா, ஏஐ லேபிள் போடணுமான்னு கேட்குறாங்க. அப்படி நீங்க ஏஐ பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு மேல அதெல்லாம் யூஸ் பண்ணி ஆகணும். அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அப்படி இல்லை நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூப் வந்து அவங்க அல்காரிதத்துல செக் பண்ணி நீங்க அப்படி ஏஐ தான் பண்ணியிருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்களோட என்கேஜ்மெண்ட் எல்லாத்தையுமே டேக் டவுன் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து பெரிய பெரிய கிரியேட்டர்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பயப்படக்கூடிய விஷயம் தான். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்க ஒரு ஸ்டூடெண்ட், நான் வந்து என்னோட ப்ரெசன்டேஷன் என்னுடைய இல்லை நான் வேற என்னோட ப்ராஜெக்ட்லாம் நான் இந்த மாதிரி ஏஐல பண்ணியிருக்கேன் அப்படின்னா கைஸ் அதையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பி டிரான்ஸ்பரண்ட். ஏன் இந்த மெயினான விஷயம் வந்திருக்கு அப்படின்னா, எது உண்மை எது பொய் அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷனே இனிமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சட்டத்தை ரொம்ப கிளியரா ரொம்ப ஸ்ட்ரிக்டா கொண்டு வந்திருக்காங்க. சி கைஸ், இந்த மாதிரி ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்றது ஒரு வகையில் நல்ல விஷயம் தான். ஏன்னா ரூல்ஸ் எவ்வளவு எவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆகுதோ அவ்வளோ அவ்வளோ சேஃப்டியும் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஆனா இதெல்லாம் விட்டுட்டு நீங்க இன்னொரு சைடு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஏஐ சம்மிட் வந்து இந்த ஏஐ அப்படிங்கிற அந்த ஒரு குளோபல் சேர்ல இந்தியா ஏறி உட்கார்ற மாதிரி ஒரு ஃபீலை தருது. ஏன்னா இந்தியா வந்து ரொம்ப சுப்பீரியரா இங்க வந்து நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு விஷயம், நம்மளோட ஜேசன் ஹுவாங் வந்து ஒரு டைம் சொல்லியிருந்தாரு, India is not a market, India is maker அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய சென்னை, பெங்களூர் மாதிரி இருக்க டெக் ஹப்ஸ் எல்லாம் இன்னும் பெரிய பெரிய டெவலப்மெண்ட் வந்து பார்க்க போகுது. அண்ட் நம்மளும் அதே மாதிரி வெறும் கன்சியூம் மட்டும் பண்ணாம இன்னும் கிரியேட் பண்ணா வேற லெவல்ல போய் சேருவோம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ ஃபெப் டுவெண்ட்டிக்கு அப்புறம் இன்ஸ்டாகிராமோ இல்லை சோஷியல் மற்ற சோஷியல் மீடியாவோ கொஞ்சம் க்ளீன் ஆகும் அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா நிறைய ஏஐ கண்டென்ட்ஸ் வந்து நம்ம எப்போ போனாலும் ஏஐ கண்டென்ட் தான் பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் ஆகும், அதெல்லாம் கொஞ்சம் அகற்றப்படும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். So guys, February twenty is the date. So அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஏஐ கண்டென்ட் பண்றீங்கன்னா பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுங்க, லேபிள்ஸை போடுங்க.
அண்ட் இந்த த்ரீ ஹவர்ஸ் டேக் டவுனுங்கிற அந்த ஒரு ரூல் வந்து ப்ராக்டிகலி ஒர்க் ஆகுமா? உங்களுக்கு என்ன தோணுது? அதை பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நம்மளோட அந்த டெக் ஜெயின்ஸான சாம் ஆல்ட்மேன், சுந்தர் பிச்சை, ஜேசன் ஹுவாங்லாம் வந்திருக்கிறத பத்தி உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் AI use பண்ற, ஏஐ அதிகமா பயன்படுத்துற உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரிய வைங்க. இதே மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.